வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அருவாள் எப்படி தீட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன யூஸ் பண்ண போகிறோம் கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல் வந்து நேச்சுரல் கல், ஆற்றுல கிடைக்கும். இந்த கல் வந்து மாவு கல் சொல்லுவாங்க. இந்த கல் பார்த்திங்கன்னா வரி வரியாக இருக்கும், மாவு கல்னு சொல்லுவாங்க. இது தீட்டினா நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா வளவளப்பு இருக்கும். இது நம்ம கடையில் வாங்குற கல் தான். ஒரு பக்கம் வந்து சொரக்கல் இருக்கும், ஒரு பக்கம் வந்து அலுசாக இருக்கும். கடையில் வாங்குற கல் தான் இது. கடையில் வாங்குற கல் தான் இது. வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும் அந்த கல். இந்த கல் தான் யூஸ் பண்ண போகிறோம் தீட்டுறதுக்கு, நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு. எப்படி தீட்டலாம்னு பார்க்கலாம். இப்போ தண்ணி எடுத்து நனைச்சிட்டுருவோம், கல்லை நினைச்சிருவோம். நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ரொம்ப நேரம் தீட்டலை, கொஞ்ச நேரம் தீட்டணும்.
ம் ஓகே, நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இந்த கல் யூஸ் பண்ணால் நல்லா ஷார்ப் எடுக்குது. இந்த கல் வேணும்னா சொல்லுங்கள், க்ளீன் பண்ணுங்கள். முதல்ல இந்த அருவாள் நல்லா தீட்டியாச்சு. ஏற்கனவே நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பழைய கத்தியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பழைய கத்தின்னு பார்த்தோம்னா ரொம்ப நாள் தீட்டாமல் வச்சுருக்கிறது வந்து டைமே இல்லை எனக்கு. இந்த கத்தி சொல்லலாம், பார்த்தாலே தெரியும் ரொம்ப கரை பிடிச்சிருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கத்தியும் நான் செஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுது. இப்போ த்ரீ படிக்கும்போது செஞ்சது. இப்போ நம்ம தீட்டுவோம். தீட்டுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணியிருப்போம். தீட்டு பார்த்தா மெல்லியாக இருக்குது. ம் தீட்டுனதுக்கப்புறம் எப்படி வெட்டுதுன்னு பார்க்கலாம். இப்போ தீட்டுவோம். ஓகே, இந்த கல் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து சொனைக்கு மட்டும்தான், அந்த பாடிக்கெலாம் இல்லை. பாடிக்கெலாம் யூஸ் பண்ணோம்னாக்கா கத்தி வந்து சீக்கிரம் வந்து சின்னதாகிடும், சப்பையாகிடும். இது வந்து இதுக்கு நம்ம மாவுக்குள்ளே பைப்போம். மாவுக்கல்னால் அது வந்து ஷைனிங் பண்ணும். இது வந்து நேச்சுரல் கல்லாம் ஆற்றுல கிடச்சிச்சு. இந்த கல்லுலாம் வந்தால் பார்த்தீங்கன்னா வரி வரியாக இருக்கும், சமூகம் மாதிரி இருக்கும். இது ஆற்றுல கிடச்சிச்சு. இந்த கல் யூஸ் பண்ணுவோம். வச்சாச்சு. இப்போ டெஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே, ம் ஷார்ப் இருக்குது. ஓகே தான். ம் கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கு. ஓகே, இந்த கல் யூஸ் பண்ணிங்கன்னா சோக்கா ஷார்ப்பாக இருக்கும். வேணும்னா பிஎம் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வந்து ஸ்மால் கத்தி மட்டும் தான் தீட்டிக்கிட்டு இருந்தோம். பெரிய கத்தி ஒன்று தீட்ட வேண்டியது இருக்குது. கடா வெட்டுற கத்தி தீட்டலாமா?